Hi guys, welcome back to my channel. Unit ஃபோரில் மொழி கற்றல் பற்றிய கோட்பாடுங்கிற யூனிட்டில் ஸ்கின்னரின் பின்பற்றுதல் மூலம் மொழி கைவரப்பெறுதல் கோட்பாடு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க். ஸ்கின்னரின் செயல்பட ஆக்கநிலை நிறுத்தம், ஸ்கின்னரின் மொழி கைவரப்பெறுதல் பற்றிய கோட்பாடு, ஸ்கின்னர் கோட்பாட்டின் சிறப்புகள், ஸ்கின்னரின் கோட்பாட்டு குறைகள் அது வரம்புகள். ஸ்கின்னரின் செயல்பட ஆக்கநிலை நிறுத்தம். ஸ்கின்னரின் கருத்துப்படி ஒரு உயிரி ஒரு செயலை வெற்றி வெற்றிகரமாக செய்து அதற்கு பரிசு அளிக்கப்பட்டால் அச்செயல் திரும்ப திரும்ப நிகழ்த்தப்பட்டு அதுவே பழக்கமாகி விடுகிறது. அதாவது இப்போ நான் ஒரு நல்ல செயலை செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து பரிசு கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு சப்ஜெக்டில் நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் எடுத்துச்சுன்னா அது வெற்றி. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பாராட்டி ஒரு பென்னோ ஒரு பென்சிலோ நம்ம தரோம்னா அப்போ அந்த குழந்தை வந்து மறுபடியும் அந்த பாராட்டு பாராட்டுறதுக்கு அந்த பரிசுக்காக ரொம்ப ஆசையாக மறுபடியும் திரும்ப திரும்ப படிப்பாங்க. அப்படி படிக்க படிக்க இங்கே என்ன ஆவாங்கன்னா அவங்களுக்கு நல்லா படிக்கிறது திறன், மெமரி பவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். எல்லா இதுலேயுமே படிக்கணுங்கிற ஆர்வம் உருவாகும். இப்படி பண்ண பண்ண அவங்க வந்து எப்பவுமே நல்லா படிப்பாங்க. பரிசு கொடுத்தாதான் படிப்பேன் அப்படின்னு இல்லாமல் எப்பவுமே சூப்பராக படிக்க ஆரம்பிப்பாங்க. இது படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லா செயல்களையுமே. இப்போ ஒரு குழந்தை சாப்பிடும்போது சாப்பாடு இறைக்காம சாப்பிடுதுன்னா அதுக்கு நம்ம ஒரு பரிசோ பாராட்டுறோம்னா அந்த குழந்தை வந்து மறுபடியும் இறைக்காமலே சாப்பிடும். இப்படி பழக பழக எப்பவுமே அந்த குழந்தை வந்து சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு செயலையுமே நம்ம பரிசு பாராட்டணும்னா அந்த குழந்தைங்க அதுவே ஒரு பழக்கமாக மாறிடும். இது வந்து எல்லா உயிருக்குமே பொதுவானது, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, வளர்ந்தவங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே. இப்போ ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி சரியான துலங்களுக்கு பரிசளித்து அதனை நிலைபெற செய்வதுதான் பிரபல நடத்தவியலாளரான எப் பி எஃப் ஸ்கின்னர் முன்மொழிந்த செயல்பட ஆக்க நிலைநிறுத்த கோட்பாட்டின் சாரளமாகும். இப்போ சரியான துலங்கள் அப்படின்னா நீங்கள் நல்ல வேலையை செய்கிறீங்க, சரியான விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கு பரிசு அளிச்சா அளிச்சு அதை வந்து எப்பவுமே செய்கிற மாதிரி உங்களை நல்லவங்களா மாத்துறது தான் ஸ்கின்னரோட கோட்பாடு. அதாவது நீங்கள் நல்ல விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கு பரிசளிச்சாங்கன்னா இந்த விஷயம் நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ எப்பவுமே நீங்கள் நல்லது தானே செய்வீங்க, அது மாதிரி தான் இதில் சொல்கிறாங்க. அவர் தமது செயல்படு ஆக்கநிலை நிறுத்த கோட்பாட்டை மொழியை கைவர செய்யும் செயல்முறையிலும் பயன்படுத்தினார். அதாவது இந்த கோட்பாடு பேர் என்னன்னா செயல்பட ஆக்கநிலை நிறுத்தம்.
இதை பயன்படுத்தி மொழியை எப்படி குழந்தைங்களுக்கு வந்து வர வைக்கலாம். இப்போ மொழி, இப்போ ஒரு லாங்குவேஜை நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த லாங்குவேஜை நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பரிசு கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நீங்கள் மேலும் மேலும் கற்றுக்கிட்டு அந்த லாங்குவேஜை நல்லா பேசுவீங்க. இந்த கோட்பாட்டில் அந்த மொழியை யூஸ் பண்ணுறாங்க. குழந்தைகள் மொழியை ஒரு செயல்பட முறையில் பயன்படுத்தினால் பரிசுகள் பெறுவார். உதாரணமாக, ஒரு குழந்தை தாகம் எடுக்கும்போது குடிநீர் என்ற வார்த்தையை கூறிடும்போது அக்குழந்தைக்கு குடிப்பதற்கு ஏதாவது ஒரு பானம் கிடைக்கிறது என்றால் அச்செயல் வலுவூட்டியாக செயல்படுகிறது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு தாகம் எடுக்கும்போது தண்ணீருங்கிற வார்த்தை சொன்னாதானே அந்த குழந்தைக்கு நம்ம கரெக்டாக தண்ணியோ இல்லை ஏதோ ஒரு ஜூஸோ ஏதோ கொடுப்போம். அப்போ என்ன பண்ணுது, அந்த குழந்தை குடிநீருங்கிற வார்த்தையை கற்றுக்கிறாங்க. எப்போதெல்லாம் குடிக்க பானம் தேவைப்படுகின்றனோ அப்போதெல்லாம் குடிநீர் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம் என குழந்தை அறிந்து கொள்கிறது. தாகம் எடுக்குதோ அப்போ வந்து தண்ணீர் வேணும் அப்படின்னு கேட்கும். அப்போ அந்த வார்த்தையை வந்து அந்த குழந்தை தாகம் அடித்தா தண்ணி கேட்கணும், அப்போ தான் தண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா சமயத்திலையுமே அந்த குழந்தை வந்து தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குது. இது நான்கு சொற்களின் தற்செயல் நிகழ்வு என்பதை பின்பற்றி நடைபெறுகிறது. இதுவே குழந்தைகளின் மொழி வளர்ச்சிக்கான அடிப்படையாகிறது என்று நம்பப்படுகிறது. நான்கு சொற்களில் தற்செயல் நிகழ்வு அது என்னென்னா, செயலுக்கான ஊக்குவிப்பு. இப்போ ஒரு செயல் செஞ்சீங்கன்னா அதுக்கு மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியம், அதுதான் செயலுக்கான ஊக்குவிப்பு. வலுவூட்டிகளை பயன்படுத்துதல், அதாவது பாராட்டுறது, கை தட்டுறது, பரிசு பொருள் கொடுக்கறதெல்லாம் வலுவூட்டி. வேறுபடுத்துதல், தூண்டுதல், துலங்கல். இப்போ நீங்கள் எது எந்த வேலை செஞ்சாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். துலங்கல்னா தூண்டல்னா, இப்போ நான் ஒரு கிண்டுறேன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வலி ஏற்படுது இல்லையா, அதுதான் துலங்கல். அது மாதிரி ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னா அதனால் வந்து அதோட ரெஸ்பான்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் துலங்கல். குழந்தை பிறரை பார்த்து அவர்களை போன்று செய்தல், மற்றவர்கள் நினைவு குறிப்புகள் அளித்தல் மற்றும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுதல் எனும் வழிமுறைகளை பயன்படுத்தி மொழியை கற்றுக்கொள்ளக்கூடும் என்று ஸ்கின்னர் கூறினார். இப்போ குழந்தைகள் வந்து பிறரோட, அதாவது அப்பா அம்மா கூடயோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோ அவங்க கூட பேசி பழகும்போது அவங்க வந்து யூஸ் பண்ணுற வார்த்தைகளை குழந்தை கற்றுக்கும். ஒருத்தர் வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்போ வந்து சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. அப்போ என்ன குழந்தை நினைக்கும்னா, சாப்பாடுன்னா நமக்கு உணவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடுங்கிறது அந்த வா வார்த்தை உணவு சாப்பாடு அப்படிங்கிற வார்த்தையை கற்றுக்கிறாங்க. அதனால் குழந்தைங்களை வந்து பிறரை பார்த்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொள்றதுனாலையும் நிறைய வார்த்தைகளையும் மொழியையும் கற்றுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழை கற்றுக்கணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தும் அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்கிறவங்க பேசுகிறதும் கேட்க கேட்க அந்த குழந்தைங்களை வந்து கற்றுக்கும். அந்த பொருளையும் பொருளோட பேரும் கற்றுக்குது. அந்த அந்த பொருள் நமக்கு அந்த குழந்தை எப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த பொருளை நேம சொன்னால் அது நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொழியையும் கற்றுக்குது.
ஸ்கின்னரின் மொழி கைவரப்பெறுதல் பற்றிய கோட்பாடு. ஒரு குழந்தை அதன் பெற்றோர் அல்லது வளர்ப்போர் பேசும் மொழியை அவர்கள் பேசுவதை பார்த்து அதே போன்று தாமும் பேச முற்படுகிறது என ஸ்கின்னர் கூறுகிறார். இது போன்ற செயலில் வெற்றி பெறும் முயற்சிகள் பரிசளிக்கப்படுகிறது. இப்போ குழந்தை வந்து அப்பா அம்மா பேசுறத கவனிக்கும், அதுவே பேச ட்ரை பண்ணும். அப்படி ட்ரை பண்ணும்போது அந்த குழந்தை வந்து அந்த மொழியை வந்து ஈஸியாக கற்றுக்குது. வெற்றி, அந்த மொழியை கற்றுக்குறாங்க இல்லையா, அதுதான் அந்த குழந்தையோட வெற்றி. அந்த முயற்சி தான் பரிசாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவ்வாறு பேசப்படும் சொற்களை பெரியவர்கள் அங்கீகரித்து பாராட்டுவர் அல்லது குழந்தை கேட்பதை கொடுக்கின்றனர். இப்போது அந்த மாதிரி குழந்தை வந்து கரெக்டான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசும்போது வெரி குட்னு சொல்லி பேரண்ட்ஸும் பாராட்டுவாங்க, பெரியவர்களும் பாராட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குழந்தை கேட்குறத வந்து நம்ம கொடுப்போம். வெற்றிகரமாக கூறப்படும் சரியான வார்த்தைகள் வலுவூட்டம் பெறுகிறது. வெற்றிகரமற்ற, அதாவது சரியாக கூறப்படாத வார்த்தைகள் மறக்கப்படுகிறது. இப்போது சரியான வார்த்தைகளை வந்து நம்ம வந்து வெரி குட்னு சொல்லி பாராட்டினா நமக்கு சரியான வார்த்தையை யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி அந்த குழந்தை அந்த வார்த்தையை எடுத்துக்கும். இதுவே தவறான வார்த்தைகளை ஏதாவது யூஸ் பண்ணும்போது வார்த்தைகள் வந்து பேசுறது தப்பு அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தை வந்து அந்த வார்த்தையை மறந்து போயிடும். மக்கள் மகிழ்ச்சி தரும் அல்லது பரிசு பெறும் செயல்களையே திரும்ப திரும்ப செய்கிறார்கள். இந்த மாதிரி செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா, பாராட்டுக்காகவும், பாராட்டுனா மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா, மகிழ்ச்சிக்காகவும் அந்த பொ அந்த திங் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நிறைய பரிசு பொருட்கள்லாம் பேரண்ட்ஸ் நமக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னா அந்த பரிசுக்காகவும் திரும்ப திரும்ப அந்த செயலை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போது வலி அல்லது தண்டனை தரும் செயல்களை தவிர்க்கிறார்கள். இப்போது தவறான விஷயங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்போ தவறு ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணால் கூட நம்ம அடிப்போம், தண்டி தண்டனை தருவோம். அந்த மாதிரி வந்து இதில் தர தேவையில்ல. ஏன்னா அவங்க நல்ல வார்த்தையை பேசும்போது நம்ம பரிசு பாராட்டுறோம் இல்லையா, அந்த சந்தோஷத்துக்காக அவங்க வந்து எப்பயுமே நல்லது மட்டும் செய்வாங்க, நல்லதை பேசுவாங்க. அப்போ நம்ம வந்து தண்டனையோ இல்லை வலி தரக்கூடிய செயல்களை வந்து நம்ம அந்த குழந்தைங்களுக்கு செய்ய மாட்டோம். இது செயல் நிறுத்தம், அதாவது பழக்கம் ஏற்படுதல் என்றழைக்கப்படுகிறது. அப்படி நம்ம ஒரு விஷயத்தை பாராட்டும் போதும் ஒரு பரிசு கொடுக்கும் போதும் அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம செய்வோம். ஏன்னா அது நல்ல விஷயம், அதனால தான் வந்து நமக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அதனால் அதே அந்த விஷயம் செய்ய செய்ய அது வந்து நமக்கு வந்து பழக்கமாக மாறிடுது, டெய்லி ரொட்டீனாக மாறிடுது. குழந்தைகள் பேச ஆரம்பிக்கும் போது முதலில் மழலை அல்லது அர்த்தமற்ற சொற்களை பயன்படுத்துகிறார்கள். இவற்றிற்கு பரிசு தரப்படுவதில்லை. இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மழலை வாய்ஸ்லையோ அர்த்தமற்ற வார்த்தைகள் பேசும்போது நம்ம பரிசுகள் தரமாட்டோம். விரைவில் குழந்தை தனது பெற்றோர்கள் பேசுவதை பார்த்து தாமும் அதுபோலவே பேச முயற்சித்திடும் போது பெற்றோரது ஆர்வம் தூண்டப்படுகிறது. இப்போ குழந்தை வந்து நம்மளை ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை வந்து பெ நம்மளை பெற்றோர்கள் பார்த்து பேசுதுன்னா அப்போ வந்து குழந்தைங்க அந்த பெற்றோர்கள் எப்படின்னா நம்ம குழந்தை நம்மள மாதிரி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம், ஆசையாக இருக்கும். நம்ம அந்த குழந்தை பேசுகிறத பார்த்துட்டு ஆசையாக இருக்கும், நம்ம பேசுறது பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்பா சொல்லு, அம்மா சொல்லு, அந்த மாதிரி பெற்றோர்கள் ஆர்வம் வந்து தூண்டப்படுகிறது. இதன் விளைவாய் குழந்தை தான் புரியக்கூடிய வார்த்தையை பேசினால் தனது பெற்றோரிடமிருந்து வெகுமதி கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்கிறது. இப்போ அந்த குழந்தை வந்து பேசுகிற வார்த்தை வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் ரியாக்ஷன் வச்சோ இல்லை அவங்க வந்து பாராட்டுறது, கைத்தட்டுறது, பேசு பேசுன்னு சொல்கிறது, என்கரேஜ் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம பேசுறது கரெக்டு அப்படின்னு சொல்லி அர்த்தமுள்ள வார்த்தைகளாக பேசுவாங்க. இதன் விளைவாக புரியக்கூடிய வகையில் பேசப்படும் சொற்கள் நினைவில் இருத்தப்படுகிறது. பொருளற்ற சொற்கள் பரிசு கவனம் பெறுவதில்லை, அதனால் அவை மறக்கப்படுகிறது. இப்போ நம்ம பாராட்டுறதுனாலையோ மகிழ்ச்சியான ரியாக்ஷன் கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து கரெக்டான சொற்களை மட்டும் பேசுது, அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்குது. இப்போ எந்த பொருளற்ற சொற்கள் பேசும்போது நம்ம பாராட்டவும் மாட்டோம், பரிசும் கொடுக்க மாட்டோம், எந்த ஒரு கவனமும் செலுத்த மாட்டோம். அப்போ வந்து அந்த வார்த்தைகள் வந்து மறக்க மறக்கப்படுகிறது. ஸ்கின்னர் கோட்பாட்டின் சிறப்புகள்: இது மிகவும் தெளிவானது, பயன்படுத்த எளிதானது. நாளடைவில் மக்கள் புகழுரைகளுக்கும் பரிசுகளுக்கும் பழகி போய் அவை கிடைக்கும் செயல்களில் மட்டும் ஆர்வம் காட்டுகின்றன. அதாவது பாராட்டு பரிசு கிடைக்கிற செயல்களில் மட்டும் ஆர்வமாக அந்த வேலைகளை மட்டும் செய்வாங்க. இப்போ நாளடைவில் அது ஒரு நல்ல பழக்கமாகவும் மாறிடும். இக்கோட்பாட்டின் சிறப்பு யாதெனில் செயலுக்கான பின்னூட்டத்தை ஏதாவது ஒரு விதத்தில் அளிக்கிறது. பின்னூட்டம்னா ஃபீட்பேக் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அளிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மொழியை கற்போரின் வெற்றி பெற பின்னூட்டம் தேவைப்படுகிறது. இப்போ ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணுன்னா அதுக்கு வந்து ஃபீட்பேக் தேவை. எப்படியெல்லாம் படிக்கணும், எந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கொடுக்கணும். மொழி கற்றல் என்ற படிப்பில் முன்னேறி செல்ல கற்போருக்கு ஒரு செயலை நன்கு செய்து முடித்தோம் என்ற மன நிறைவு தேவைப்படுகிறது. இப்போ நீங்கள் ஒரு லாங்குவேஜை கற்றுக்குறீங்கன்னா அதில் முன்னேறி அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும்னா இப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் கரெக்டாக படித்து முடிச்சுட்டே வரணும். அப்போ தான் வந்து இதை நான் படிச்சுட்டேன், இனிமேல் மொழி நல்லா பேசுவேன் அப்படிங்கிற மன நிறைவு வந்து நம்மக்கிட்ட ஏற்படும். ஸ்கின்னரது கோட்பாட்டின் குறைகள், வரம்புகள். ஸ்கின்னரது கோட்பாடு இலக்கண சிக்கல்களை கருத்தில் கொள்ளவில்லை. இலக்கணங்கள் பெற்றோரை பார்த்து அதே போன்று பேசுதல் வாயிலாக பெறப்படுகின்றன என விளக்க முடியாது. இப்போ இலக்கணம் கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு குழந்தை வந்து கற்றுக்க முடியுது. ஏன்னா பெற்றோர்கள்லாம் வீட்டில் பேசுகிற இயல்பான முறை இயல்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணி கிராமர்லாம் இருக்காது, மிஸ்டேக் கிராமர் யூஸ் பண்ணி பேச மாட்டாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து கிராமரை கற்றுக்காது, அந்த லாங்குவேஜை கற்றுக்கும். ஆனால் இலக்கண ரீதியாக கரெக்டாக தான் பேசும் அப்படின்னு இதில் சொல்ல முடியாது. இது வந்து இதில் டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. குழந்தைகள் பல சமயங்களில் பெற்றோர்களது பேச்சில் உள்ள சிக்கலான ஒலிகளை கற்றுக்கொள்வதை கடினமாக உணர்கிறார்கள். இப்போ நிறைய வார்த்தைகள் வந்து பெரியவர்களால் பேச முடியும், ஆனால் சின்ன குழந்தைகளால் அதை கேட்டு கவனித்து பேச முடியாது. அப்போ அது கடினமாக இருக்குது அந்த குழந்தைங்க ஒரு மொழியை கற்றுக்கிறது கடினமாக இருக்கிறது. மொழியை கற்பதில் தவறுகள் செய்வது தவிர்க்க முடியாத பகுதியாகும். ஆனால் ஸ்கின்னரின் கோட்பாடு பிழைகள் ஏற்படும் போது தண்டனை அளிக்கிறது. எல்லா லாங்குவேஜும் கற்றுக்கும் போது தவறுகள் ஏற்படும். இப்போ தப்பாக படிப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஒரு லைனை வாசிக்கணுனாவே தப்பு தப்பாக படிப்போம், விட்டு விட்டு படிப்போம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறுகள் வந்து ஏற்படும். அது வந்து இயல்பான ஒன்று. ஆனால் இந்த ஸ்கின்னர் கோட்பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி நீங்கள் தப்பாக படிக்கும் போதோ வாசிக்கும் போதோ இல்லை தப்பாக மொழியை கற்றுக்கும் போதோ தண்டனை அளிக்கிறாங்க. இப்போ நீங்கள் தவறான ஏதோ ஒரு வார்த்தைகளை வந்து பேசுகிறீங்கன்னா அப்போ தண்டனை அடிக்கிறது, தண்டனைகள் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் விளைவாய் கற்போர் ஒரு புதிய மொழியை கற்றிடும் போது முன்னேற்றம் எதையும் அடைந்திருவதற்கு முன்பே கற்பதை கைவிட்டு விடுகின்றன. இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் தண்டனை அதிகமாக கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சப்ஜெக்டை கற்றுக்கிறதுக்கான ஆர்வமுமே போயிடும். இப்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வரலை, டெஸ்ட் வச்சா நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு மெமரி ஆகலை. அந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு டீச்சரை வந்து அடிக்கிறாங்க இல்லைன்னா திட்டுறாங்க அப்படின்னா அப்போ அந்த சப்ஜெக்டோட ஆர்வமே போயிடும். அப்போ வந்து அந்த சப்ஜெக்டை வந்து கற்றுக்கணுங்கிற எண்ணமே அவங்க இருக்காது, அந்த கற்றுக்கவே மாட்டாங்க. இதுதான் ஸ்கின்னர் கோட்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.